கூட்டம் முடிஞ்ச உடனே யாரா சர்ச்சில் புது ஆத்துமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நேரா அவங்கள்ட்ட ஓடணும், அவங்களை விசாரிக்கணும். நீங்க தான் புதுசா வந்தீங்களா? ஆமா. உங்க பேர் என்ன? எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க? என்ன பிரச்சனையோட வந்தீங்க? ஐயோ நின்னு பேசாதே, பிரிசிக்கலா இங்க வா, அந்த சேர் எடுத்து போடு, சேர் எடுத்து போடு, சோத்திரம். அந்த ஃபேனுக்குள்ள போடு, ஃபேனுக்குள்ள போடு. அக்கா உட்காரவி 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 உட்காரவி, தோத்திரம். அப்படியா, என்ன பிரச்சனை? ஓ இருங்க இருங்க இருங்க. ஏ எஸ்தரே இங்க வா, தோத்திரம். உன் பிரச்சனையை தான் அக்கா சொல்லுது, உனக்கு செஞ்ச அற்புதத்தை இந்த அக்காவுக்கு சாட்சியா சொல்லு, ரொம்ப நேரம் பேசி கொண்டு விடாத, தோத்திரம். ஆமா நல்லா சீக்கிரமா சொல்லு, சாட்சி சொல்லு, அக்காவுக்கு சொல்லு, அக்காவுக்கு சொல்லு, தோத்திரம். அக்காவுக்கு சாட்சி சொல்லிட்டு இருக்கு. தெபரா இங்க வா, தோத்திரம். ஏதாவது ஜூஸு கிசு இருக்கா? இல்லாட்டி ஏதாவது தண்ணி கிண்ணி இருக்கா? ஏதாவது இருந்தா எடுத்து கொண்டு வந்து அக்காவுக்கு கொடு, தோத்திரம். எல்லாம் முடிஞ்சா அக்காவை நேரா பாஸ்டர்ட்ட அழைச்சிட்டு வந்து, ஐயா அங்க வாங்க, புதுசா வந்திருக்காங்க, தோத்திரம். ஆமா, மற்றவங்க ஏற்கனவே அங்க வரிசையில கியூல நிப்பாங்க ஜெபிக்கிறதுக்கு, அவங்க வரிசையா எப்பொழுதுமே நிக்கிற டிக்கெட்டு தான், தோத்திரம். போ அந்த பக்கம், எப்ப பாரு கியூல நின்னுக்கிறதே வேலை, ரெண்டாவது பண்ணிக்கலாம், போ போ அப்படின்னு இந்த அக்காவை முன்னால கூட்டு போய் பாஸ்டர்ட்ட சொல்லி தலை மேல கையை வைக்க சொல்லி ஒரு ஜெபத்தை பண்ணி அந்த அக்காவை ரோட்டு வரைக்கும் கூட்டு வந்து நல்ல ஒரு ஜூஸை வாங்கி கொடுத்து, வாங்கக்கா அடுத்த வாரம் வந்துடணும், நீங்க சாட்சி சொல்லுவீங்க பாருங்க, இந்த வாரம் உங்களுக்கான ஜெபம் பண்ண போறேன், அற்புதம் செய்வார்னு சொல்லி அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த வாரம் அந்த அக்கா இயேசுநாதருக்காக வருதோ இல்லையோ உங்களுக்காகவே சர்ச்சுக்கு வரும். யாரு பெத்த மகராசின்னு தெரியலையே, அந்த சர்ச்சுக்கு போற என்ன உட்கார வைக்குது, தண்ணியை கொடுக்குது, பாசட்டை கூட்டு போகுது, அப்புறம் ஜூஸ் வாங்கி கொடுக்குது. ஐயோ என் புள்ள கூட என்ன அப்படி பார்த்ததில்ல, என் கூட பிறந்தது கூட அப்படி பார்த்ததில்ல, அது என்ன அப்படி நேசிச்சுச்சே, அதை பார்க்கறதுக்காக நான் இந்த வாரம் சர்ச்சுக்கு வருவேன்னு அது வரும். ஆனா நாம என்ன பண்றோம்? ஆத்துமாவே கத்தர சோத்திரி முடியறதுக்குள்ள பின்னங்கால் பிடதியில் அடிக்க ரோட்ல நிக்கிறோம். ஏசு ரத்தம் ஜெயம். அவ்வளவு பிஸி, அவ்வளவு பிஸி. ஸ்தோத்திரம். சல்லி கண்ட்ரோல் பண்ணி பேசுறா, முடியலடா, அல்ல சொல்லுங்க. அப்ப அவ்வளவு பிஸி, எக்ஸ்ட்ரா ஒரு 10 நிமிஷம் ஆலயத்தில் நிக்கிறதுக்கு முடியல, பாஸ்டருக்கு ஒரு தோத்திரம் பண்றதுக்கு முடியல, பாஸ்டரை விசாரிக்கிறதுக்கு முடியல, எப்படி இருக்குன்னு பாஸ்டரை ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முடியல, அன்னைக்கு பிரசங்கம் என்ன தொட்டுச்சு, எனக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சு அப்படின்னு பாஸ்டர் சொல்றதுக்கு முடியல. பிஸி. ஆண்டவர் அப்படி இடுப திருகுனார்னா தெரியும். ஓடுறது புக்கு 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 புக்கு, சம்பாத்தியம், வேலை, தோத்திரம், பணம், சொத்து, வருமானம், கல்யாணம், காதுகுத்து, கர்மாந்தரம், biryani, function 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 function, இப்படியே ஓடிக்கிட்டு இருந்தா உன் வாழ்க்கையில ஒண்ணுமே ஃபங்க்ஷன் ஆகாம போகுது. அல்லேலூயாவா? நீங்களும் தைரியப்படுங்க, மத்தவங்களையும் தைரியப்படுத்துங்க. அல்லேலூயாவா? இல்ல நான் கேட்க, நாங்க உங்களுக்கு பிரசங்கம் பண்றோம், நாங்க உங்களை பலப்படுத்துறோம், நாங்க உங்களை விசாரிக்கிறோம், அது மட்டும் தானா? நீங்க வந்து எங்களை விசாரிக்க கூடாதா? நீங்க எங்களுக்கு தோத்திரம் சொல்லக்கூடாதா? அது எங்களுக்கு பலனா இருக்காதா? ஆமேனா? என் பாஸ்டர் தான் எனக்கு பலனா இருக்கணுமா, நான் என் பாஸ்டருக்கு பலனா இருப்பேன் அப்படின்னு வந்து நிக்க கூடாதா?